இயற்கை அனர்த்தம் காரணமாக வடக்கு மாகாணத்தில் மிக அதிக பாதிப்பை எதிர்கொண்ட மன்னார் மாவட்டத்தில் இருபத்தி ஆறாயிரத்தி பன்னிரண்டு கால்நடைகள் உயிரிழந்துள்ளது என்று மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு உறுதி செய்திருக்கிறது. நாற்பது வருட வரலாற்றில் முன்னெப்போதும் கண்டிராத வெள்ள பாதிப்பை எதிர்கொண்டு மன்னார் மாவட்டத்தில் ஒட்டுமொத்த மக்களும் பாதிப்படைந்துள்ளனர். இதேபோன்று மாவட்டத்தில் பொருளாதாரமாக விளங்கும் விவசாயம், கால்நடை ஆகிய இரு துறைகளும் அழிவடைந்துள்ளது. இதில் பதினாறாயிரத்தி முன்னூற்றி எண்பத்தி ஆறு மாடுகளும் ஒன்பதாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி எட்டு ஆடுகளும் என மொத்தமாக இருபத்தி ஆறாயிரத்தி பன்னிரண்டு கால்நடைகள் அழிவடைந்துள்ளமையை மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு உறுதி செய்துள்ளது. இந்த கால்நடைகளின் எண்ணிக்கைக்கு மேலதிகமாக முப்பத்தி ஓராயிரத்தி இருநூற்றி அறுபத்தி நான்கு கோழிகளும் வெள்ளத்தால் அகப்பட்டு அள்ளுண்டும் உயிரிழந்தும் உள்ளன என கணக்கிடப்பட்டுள்ளது. இவ்வாறு உயிரிழந்த கால்நடைகள், கோழிகள் என்பவற்றுடன் அவற்றின் தங்குமிடங்கள், பண்ணைகள் மட்டுமன்றி அவற்றுக்கான தீவனங்களும் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டுள்ளமையினால் மன்னார் மாவட்டத்திற்கு ஆயிரம் மில்லியன் ரூபாவிற்கும் அதிக பொருளாதார இழப்பு ஏற்பட்டுள்ளது.